என் கொடி மதி பெங்கி நீளும் பறக்கும் என் கொடி மன்னவன் நாடுங்க சண்டையில் மேற்படி கெட்ட வேண்டி போகும் மதிப்பன் மதி பெங்கி நீளும் பறக்கும் என் கொடி எதிர்ப்பவர் மன தீட்டு கிடும்படி இழுத்து கொடுப்பேன் கன்னத்தில் ஓரடி. என்னடா சிரிக்கிற சீர்கட்டவனே?
தப்பா நினைச்சுக்காத.
ஏ
நீ சிரிச்சா நாங்க ரெண்டு பேரும் சிரிப்போம்.
சபாஷ்.
ஆமாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஓடி அழுவோம்.
அப்ப நான் அழுதா, நான் ஓடுனா, நான் உக்காந்தா,
நாங்க ரெண்டு பேரும் ஓடுவோம். நாங்க ரெண்டு பேரும் உட்காருவோம்.
நான் தூங்குனா, நான் நாடகத்துக்கு வராது நின்னு புட்டா, அப்ப நான் செத்து புட்டா.
நாங்கள் இருவரும் தூங்குவோம். நானும் வராது போடுவோம். நான் ஏன் மாட்டேன். நான்
முனி வேலி மேல போறேன்.
கேடா,
ஏன்டா சாக மாட்டீங்க?
நான் என் முன்னாடி நான் ஒரே ஒரு ஆம்பியா கேட்டுதான் தெரியும்.
இது நான் வேற சொல்லணுமா என்ன? டேய், உன் பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியானா ரெண்டு ஆம்பியான்னு உன் மனசாட்சி தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது.
பேசுவா. ஆமா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, குடும்ப கதை பேசாதீங்க. என் கேரட்டா சொல்றேன்னா பீட்ரூட்டா சொல்றேன்னா அது அப்பாற்பட்ட விஷயம். டேய், என்னுடைய தம்பி பூகால கண்டனை நான் அழைத்ததாக உடனே அழைத்து வர வேண்டும்.
சரியா?
தம்பியை காண வேண்டும். புறப்படுங்கள்.
உலகில் உண்டோ? யாருண்டோ? யாருண்டோ? எவையுண்டோ? எவையுண்டோ? அந்த சென்னைகள் வரை கொண்டையன் வீரத்தோடு 33 கோடி தேவர்கள், 44,000 இசைக்கூட்டங்கள், அந்தனர் பிந்தனர் சித்த வித்தாதனர் இவர்கள் யாவரும் என்னை கண்டால் கிட்டு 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 நடுங்குவார்கள். நான் யார்? எப்படிப்பட்டவன்? இது எந்த நாடு? இதுதான் காராளமும் பட்டினம். இந்த காராளமும் மட்டும் தேவக்கூடிய வல்லாளகண்டன் பூபால கண்டன் என்றால் இந்த ஈரேழு உலகம் கிட்டு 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 நடுங்கும். எங்களை வெல்லவோ கொல்லவோ எவர்களுமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு முதற்கூடிய கவனக்கிழமையை அடையாளம் கேட்காமல்
ஏ அக்கா பொண்ணு வந்து நில்லா முன்னாடி.
சோப்பு தீப்பு கண்ணாடி, ஏ அக்கா பொண்ணு வந்து நில்லா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அது உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல, அவளை வச்சம் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு டாவு டாவுடா.
சாவுடா. ஏண்டா அழுவுற, ஏண்டா அழுவுற, ஏண்டா அழுவுற?
நீ தூக்கு மாட்டி சாவுடா.
யாரு?
நான் உங்களை போய் சாவ சொல்லுவேன்.
வேற யார சொன்ன?
அப்படியே நீங்க தூங்க மாட்டேன் தொங்கினாலும் சத்தியமா உயிர் போவாது.
தொங்கினாலும் ஏண்டா போகாது?
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மாட்டின்னு தொங்கும் போது பட்டாயிரத்து கவுராத்துல பொத்துருக்கி
தொங்கும் போது எங்க வீராங்க?
நான் உங்களை சொல்லிங்க, எனக்கு என் பங்காளிக்கு சண்டை.
வேற யார சொன்ன? உனக்கு உன் பங்காளிக்கும் சண்டை.
அவன் மேல உள்ள கோத்திரம் அவன் தான் திடீர்னு வர பூ மாட்டி சாவுடா.
எங்கடாகிறா உன் பங்காளி? ஏய், எங்க உன் பங்காளி?
ஐயோ
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரீக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி அரடி புல்லு கொட்டி ஏறி
சபா யாரு?
ஒதுங்கி நிக்கிற காரு, அதை புடுங்கி விட்டது யாரு?
யாரு போட்ட? ஏய்,
ஏய், நல்லா அடிக்கிறாண்டி அம்மா.
என்ன தடிக்கிறாங்க?
ஏய், ஒருத்தன் நல்லா குமுக்குறாண்டியா.
எதை கும்பிடுறாங்க?
ஏய், ஜவுடியா பையா.
எங்க அம்மா என்ன பெற்றிருப்பாங்க.
இவ்வளோ ஓய்வாக பாவி. நாலு குள்ளமாக வரேன். நிமிந்து நிமிந்து பேசி என் கைத்தெல்லாம் நோய்.
அதுக்காக என்ன பண்ண போற?
புண்ணாக்கு பண்ண போறேன். என்ன பண்ண புண்ணாக்கு பண்ண போறேன்.
புண்ணாக்கு செக்கு மடையா.
பேனாமினா உமா உன்னை எப்படிடா? ஓ
என்ன
ஓடி ஆடி
ஓடி ஆடி பெத்தாங்க.
ஓடி ஆடி 10 மாதம் சுமந்து பெத்தாங்க.
ஆமா, உங்க அம்மா 10 மாதம் சுமந்து அப்படியே அழுக்க பெத்தாங்களா?
ஆமாண்டா.
எங்க அம்மா டெலிவரிக்கு துட்டு என்ன புடி கடாச்சிட்டாங்களா?
உங்க அம்மா உன்னை எப்படி பெத்தாலும் உனக்கே தெரியாது. உன் அப்பாவுக்கும் உன் அம்மாவுக்கும் மட்டும்தான்டா தெரியும். குள்ள பையா
இரு, அவசியம் இரு. சரி, இருக்கா போய் பாருங்க. எவ்வளோ வாயிருக்கிறான் பாருங்க. சி
உக்காரு, காலில் வலிக்கும், காலில் வலிக்கும், உக்காரு.
என்னடா உக்காரத்துக்கு நான் போறேன் சார். நானா என்ன நானு? ஐயோ,
உக்காரு, தொட்டிக்கிட்டு. ஓ
டேய் டேய் குலபையா,
இப்ப நீ அவரான்னு பாரு.
ஓ
டேய் என்னடா செய்யற?
ஐயா வாடியா வாடியா சந்தனாய்.
என்ன செய்யற?
யார் இப்ப உள்ள போய் கேளு.
பேசும்போது பேச்சு பேச்சா இருக்கணும். கன்னத்துல கை வைக்கிற வேலை இருக்க கூடாது.
I am Rajini style.
இது ரஜினிக்கு தெரியுமா?
தெரியாதான் சொல்லிக்கிட்டு நானு.
அதான பார்த்தேன்.
அவரு சென்னையில் இருக்கிறாரு.
எங்க இருக்கிறாரு?
சென்னை சென்னை.
சென்னையில இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
டேய் ஏன்டா நாற்காலிய போட்டு மேலே அடிக்கிற?
ஓ, அவர் இது நாற்காலியில சரி.
வேற என்ன? டேய் புண்டா, சேருனாலும் ஒண்ணுதான், நாற்காலினாலும் ஒண்ணுதான்டா.
ஓஹோ, அப்படியா?
ஆமா ஆமாண்டா.
ஓ my God.
தமிழே தகராறு, இது ஆங்கிலம் வேற.
இதை எத்தனை கம்பெனி கூப்பிடுறாங்க?
எந்த கம்பெனில ஐயாவை கூப்பிட்டாங்க?
என்ன நினைச்சுக்கிறீங்க? எங்க வாத்தியாரே கேட்டு போயிரு. என்ன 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 நினைச்சுக்கிறீங்க?
எந்த கம்பெனியா?
ஷூ கம்பெனி கூப்பிட்டு போவாங்க.
ஷூ கம்பெனியா? இவன் இருக்கிறத 4 அடி. ஏண்டா
ஷூ கம்பெனியா? ஷூ கம்பெனிங்கள வாத்தியாரா?
நீதான்டா சொன்ன
நோக்கியா கம்பெனி
அது மூடியாச்சு எப்போ.
நோக்கியா கம்பெனி.
எப்போ மூட்டாங்களா?
அது நோக்கியா கம்பெனி 2010 மூடிட்டாங்க.
ஊத்தி மூட்டாங்களா?
என்னத்த ஊட்டி மூடி?
கம்பெனி ஊத்தி மூட்டாங்களான்னு கேட்டான்.
டேய் ஏன்டா நாற்காலி மேல ஏன் நிக்கிற?
என்ன என்னடா
ஏன் நாற்காலியை போட்டு மேலே நிக்கிற?
நிம்து நிம்து பேசி எனக்கு கைது நோச்சா?
கழுத்து நோகுது.
இப்பதான் எனக்கு சாவரி மகத்து உங்ககிட்ட பேசுறதுக்கு.
அடடடடடடடா, இவ்வளவு யார் என்னடா?
ஓ என்னடா நீங்களா?
யார் என்னடா மாடையா? ஏய் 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 ஏய், நாயா நானா? ஏய், அது ஒரு உற்சாகம், உற்சாகம்.
எனக்கு தான் வச்சாங்க. எனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கல ரெண்டு பேருக்கும்.
எவ்வளவு சம்பளம்?
அதானா உன் மேல தொட்டோட பேச்சு கொடுக்குறீங்க.
எவ்வளவு சம்பளம்? டேய், இவ்வளவு நேரமா நீ குள்ளமா இருந்தா என்கிட்ட பேச உனக்கு வசதியா இல்ல.
கட்டு கட்டா கட்டு கட்டா. ஆமாங்க
இந்த நாற்காலிய போட்டு மேலே ஏறி நிக்கிற.
ஆமாங்க.
இப்ப என்கிட்ட பேச உனக்கு வசதியா இருக்குதா?
இப்பதாங்க வசதியாக இருக்குது எனக்கு. கைக்கு நான் வலிக்குது எனக்கு.
எனக்கும் இப்பதான் வசதியா இருக்குது.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஐயோ
இறங்குடாக்கிய மடையா.
ஐயா நான் ஏன் நிக்கிறதுங்களா பழம் நான்?
ஏய், நீ எவ்வளவுதான் நாற்காலியை போட்டு மேலே நின்னாலும் குள்ள பையன் குள்ள பையன் தான்டா. குள் என்ன வாயுது, என்ன வாயுதுங்க, என்ன வாயுதுங்க,
ஐயா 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 ஐயா, என்ன நீ என்ன தப்பா நினைச்சு என்ன போட்டு அடிச்சுக்கிறியா?
என்ன ஏண்டா
ஆ, நீ யாரு?
யாரு?
நீ எங்க எஜமா.
டே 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 டேய், இவ்வளவு நேரமா என்ன எவ்வளவோ வார்த்தையால ஏசுன பேசுனேன். இப்பதான் நான் உன்னை என்னுடைய எஜமானி தெரியுதா?
ஆமாங்க.
ஏண்டா எங்க அப்பா உனக்கு யாரு?
உங்க அப்பா யாரு? எங்க அப்பா.
அட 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 அட, உனக்கு எவ்வளவு பாசம்.
ஆமா.
தன்னுடைய அப்பாவை உன்னுடைய அப்பான்னு சொல்றியே, சத்தியமா சொல்றேன், இனி முதல் கொண்டு நான் உன்னை அடிக்கவே மாட்டேன்டா.
ஆ ஆ, உம்மால அப்படியே வைங்கி அவ்வளோ பாசம் மேல.
அவ்வளவு பாசம்.
உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா உனக்கு யாரு?
எங்க அம்மா.
அட அட அட, என் அம்மா உனக்கு அம்மா.
உங்க பெருமா யாரு?
என் பெரியம்மா உனக்கு யாரு?
எங்க பெருமா.
பெரியம்மா.
உங்க சித்தி யாரு?
யாரு?
எங்க சித்தி.
என் சித்தி உனக்கும் சித்தி.
உன் பொண்டாட்டி யாரு?
யாரு?
என் பொண்டாட்டி.
யாரு? ஏய், யாரு பொண்டாட்டி? யாரு பொண்டாட்டி?
தப்பா நினைக்காத.
மடையா.
இந்த லைட் எல்லாம் யாருதா?
யாருது?
நம்மளுது.
இந்த லைட் எல்லாம் நம்மளுது.
ஆ, ஆரணி ஸ்ரீதனம் நாடக மன்றம் இது யாரு?
இந்த கம்பெனி யாருது?
ஆ, நம்மளுது.
நம்ம கம்பெனி.
ஆமா. முருகன் யாருது?
யாருது?
நம்மளுது.
நம்ம மிருதங்கம்.
வெட்டி யாருது?
யாருது?
நம்மளுது.
நம்ம பெட்டி.
இதெல்லாம் நம்மளுது நம்மளுதுன்னு சொல்லும் போது இது நம்ம பொண்டாட்டி.
டேய் டேய், யாரா மடையா? இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பொருள். பொண்டாட்டி இது ஒன்னா? ஏண்டா நீயும் நானும் மூணு முடிச்சு சேர்ந்தா போட்டோம், இல்ல ஒரே மேடையில உனக்கு எனக்கு திருமணம் ஆச்சா?
சரி சரி விடு.
வாய தர்றா, தர்றா வாய. என் பொண்டாட்டி உனக்கு பொண்டாட்டின்னு சொல்ற, ஏண்டா என் பொண்டாட்டி உனக்கு எப்படி பொண்டாட்டி ஆயிருப்பான்?
அடவா,
என் அப்பா உனக்கு அப்பான்னு சொன்ன எனக்கு,
என்ன சார்ஜாருமே தட்டி.
என் அப்பா உனக்கு அப்பான்னு சொன்ன எனக்கு கோபம் வரல.
ஆ
என் அம்மாவை உனக்கு அம்மான்னு சொன்ன எனக்கு கோபம் வரல.
ஆ
என் சித்தியை பார்த்து உனக்கு சித்தின்னு சொன்ன எனக்கு கோபம் வரல.
ஆ
என் பெரியம்மாவை பார்த்து உனக்கு பெரியம்மான்னு சொன்ன எனக்கு கோபம் வரல.
ஆ,
என் பொண்டாட்டி உனக்கு எப்படி பொண்டாட்டி ஆனா சொல்லு.
விடு, ஒரு பேச்சு மொழி வந்து விடு.
ஏய், என்னத்த விடு
ஐயா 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 ஐயா, விட.
மடையா. ஏய் ஏய் குள்ள பையா,
நானே உதவானா கம்முன்னு அவன் போறான்.
வாடா முன்ன.
வாடா, ஏய் வாடா, நானே உதவானுமா என்ன?
யார கேக்குற?
ஆமா, என் பங்காளியா.
மொட்டை மொட்டையா பேசுற, பட்ட பட்டையா வாங்குவேன். ஏய், ஏண்டா கலத்தமதம்?
ஐயா அமருங்கள் ஐயா.
எனக்கு அரசாங்கத்தை எத்தனையோ வேலைகள், அந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு வராங்க.
ஆஹா,
ரொம்ப கால தாமதாய் போச்சு ஏஜமா.
ஷபாஷ்.
ஆமாங்க, நான் ரெண்டு பார்த்தாலும் ஒட்டு போட்டுக்கிறோம், என்ன பண்றதுங்க?
டேய் டேய் காவலா, நாங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், இது எந்த நாடு?
ஓ ஆ ஆமாங்க, தமிழ்நாடு.
இல்ல ஆந்திரா.
நீ தான் சொன்ன இது எந்த நாடுனா தமிழ்நாடு.
இது எந்த கோட்டை?
அப்படி கேளுங்க.
காராளமும் பட்டினம் காராமுடி ஆளக்கூடிய வல்லாளகண்டன் பூபாலகண்டன். வல்லாளகண்டனுக்கு தம்பியாக பூபாலகண்டனை பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமாமா ஆமாமா.
இருந்தாலும் இந்த உலகத்திலே எங்களை வெல்லவோ கொல்லவோ எவராவது இருக்கின்றார்களா?
யாருமே கிடையாது.
எங்களை வெல்லவோ கொல்லவோ எவனுமே கிடையாது.
ஆமா
இருந்தாலும் எங்களுக்கு எதிரிகள் யார்? அந்த தேவாதி தேவர்கள்.
ஆமா, சரிங்க.
தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும். இருந்தாலும் இப்போதே செல்ல வேண்டும், என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அதற்கு முன்னதாக எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படியா?
அந்த அண்ட சரச உட கண்டு அந்த அண்ட சரச உட கண்டு நடுநடுங்க அது போல நானே. இந்த எட்டு திசைகளில் பத்து பூதமங்க அது போல நானே. இந்த பார் உலகத்தில் பார் ஒருத்தி இவர் யாரும் இல்லை என நிரூபித்தேன். ஏய், இப்போதே சென்று என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வருகிறார்.
ஆகட்டும்.
எங்காடா என் தம்பியை அழைத்து வர சென்றவர்கள் இதுவரை காணவில்லை. என் தம்பியை நீங்க மட்டும்தான் வந்திருக்கிறீங்க.
எஜமா, உன்னை தம்பி உன்னை பார்க்க வேண்டும் ரொம்ப அவளோடு இருக்கிறாரு.
அப்படியா? எங்கே நான் வரவில்லை.
அன்பு தம்பி, ஆசை தம்பி, பூபாலகண்டனை வாட்டுங்கள். எங்கெங்கு சென்றீர்கள், எத்தனை புகழை பெற்றீர்கள்?
பாண்டிச்சேரி வந்தா போதும்.
எங்கெங்கு சென்றீர்கள், எத்தனை புகழை பெற்றீர்கள்? அண்ணா, உங்கள் அன்பு தம்பி, ஆசை தம்பி இந்த பூபாலகண்டனை வாட்டுங்கள் அண்ணா, வாட்டுங்கள்.
வாழ்க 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 வாழ்க. தம்பி வாடா என் தம்பியே, வரக்குள்ள திலகமே வாடா என் தம்பியே.
வாடா என் தம்பியே, கூலத்திலகமே வாடா என் தம்பியே,
எங்கெங்கு சென்றாயோ ஏதேதோ கண்டாயோ,
எங்கெங்கு சென்று வந்தாய்?
சென்றாயோ ஏதேதோ கண்டாயோ, வாடா என் தம்பியே.
அண்ணா.
வாடாய தம்பியே, வட சொன்ன நேரமாச்சு, வாடாய தம்பியே.
ஏய்.